அனைவருக்கும் வணக்கம். விருச்சக ராசினியர்களான நீங்கள் பட்ட அவமானத்திற்கு பதிலடி தர காத்திருக்கும் சுக்கிரன் நீங்கள் கனவில் கூட நினைத்து பார்க்க முடியாத அளவிற்கு உங்களுடைய வாழ்வில் ஏற்பட போகும் ராஜயோக பலன்கள் என்ன? குறிப்பா இத்தருணங்கள்ல விருச்சக ராசினியர்களான உங்களுக்கு என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் ஏற்பட இருக்கு, கிரகநிலைகளின் ரீதியாக அமையிருக்கும் சாதகங்கள் என்ன, பாதகங்கள் என்ன, மேலும் என்ன மாதிரியான முன்னேற்றங்கள் எல்லாம் உங்களுடைய வாழ்வில் ஏற்பட இருக்கு என்பது குறித்தான முழுமையான பதிவு தான் இந்த வீடியோல நம்ம விரிவா பார்க்க போகிறோம். அந்த வகையில் விருச்சக ராசினியர்களை பொறுத்த வரைக்கும் சுக்கிரன் தற்போது பெயர்ச்சியாகிறார். அதாவது உங்களுடைய ராசிக்கு நான்காம் இடத்தில் சஞ்சரித்து வரும் சுக்கிரன் தற்போது ஐந்தாம் இடத்திற்கு வரப்போகிறாருங்க. அது மட்டுமின்றி அங்கு உச்சம் பெற்றும் சஞ்சரிக்க போகிறார். இதனால் விருச்சக ராசினியர்களான உங்களுடைய ராசிக்கு சப்தமாதிபதி சுக்கிரன் உச்சம் பெறுவதால தொழில் மற்றும் வியாபாரத்தில் கணிசமான தொகை கைகள் புரளுங்க. அதே போல் ஒரு சிலருக்கு ஆடை ஆபரண சேர்க்கை உண்டாவதற்கான வாய்ப்புகளும் அதிகம் இருக்கு என்பதை கிரகநிலைகள் மீண்டும் மீண்டும் தெளிவுபடுத்துது. பூர்வீக சொத்துக்களை விற்றுவிட்டு புதிய வாகனம் வாங்குவதில் ஆர்வம் காட்டுவீங்க. வாழ்க்கை துணைக்கு வேலை கிடைத்து வருமானம் உயர்வதற்கான சாத்தியக்கூறுகள் நிறைந்த ஒரு தருணமாக தான் இக்காலகட்டம் அமைஞ்சிருக்குது என்பதையும் கிரகங்களுடைய சஞ்சார நிலைகள் மீண்டும் மீண்டும் உங்களுக்கு அறிவுறுத்துது. அதே போல் விருச்சகராசனையர்களால் உங்களுக்கு இந்த சுக்கிர பெயர்ச்சி நிகழக்கூடிய இத்தருணங்கள்ல மேலும் என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் ஏற்பட இருக்கு என்று பார்க்கும்போது இக்காலகட்ட கிரக நிலைகள் ஆராய்ந்து பார்க்கும்போது இக்காலகட்டத்தினுடைய தொடக்கத்தில் உங்களுடைய ராசிநாதன் செவ்வாய் சகாயஸ்தானத்தில் உச்சம் பெற்று சஞ்சரிக்கிறாருங்க. குருவினுடைய பார்வை தனஸ்தானத்தில் பதிகிறது. எனவே தொட்ட காரியங்கள்ல நிச்சயம் உங்களுக்கு வெற்றி கிடைக்குங்க. அது மட்டும் இல்லாம வருமானம் உயர்வதற்கான சிறந்த ஒரு காலகட்டமாகவும் இந்த சுக்கிரனுடைய பெயர்ச்சி அமைகிறது. இத்தருணங்கள்ல சனி பெயர்ச்சியும் நிகழ இருப்பதால் அர்த்தாஷ்டம சனியும் விலகி அஷ்டம வாய்ப்புகள் அள்ளி வழங்க போகிறதுங்க. வெற்றி செய்திகள் வீடு வந்து சேருங்க. அதே போல் அரசு வேலைக்கு விண்ணப்பித்தவர்களுக்கு அவை கைகூட இருக்கு. ஆரோக்கியம் சீராகி உற்சாகத்துடன் இயங்கக்கூடிய ஒரு தருணமாகவும் இக்காலகட்டம் அமைஞ்சிருக்குதுங்க. அதே போல உங்களுடைய ராசிக்கு மூன்றாம் இடத்தில் சஞ்சரிக்கும் செவ்வாய் உங்களுடைய ராசிக்கு சுகஸ்தானத்திற்கு செல்கிறாருங்க. அங்கு கூட்டு கிரகமாக இருந்து குருவால் பார்க்கப்படுகிறார். எனவே நல்ல காரியங்கள் இல்லத்தில் நடைபெற இருக்கு. பெற்றோர் வழி ஆதரவு நிச்சயம் உங்களுக்கு உண்டுங்க. இடம் வீடு வாங்கும் யோகம் உண்டு என்பதால் அதற்கான முயற்சிகளை நீங்கள் தாராளமாக மேற்கொள்ளலாங்க. அப்படி மேற்கொள்ளும் போது நீங்கள் எதிர்பார்த்தபடி வீடோ மனையோ அல்லது விவசாய நிலமோ உங்களுக்கு வந்து சேருங்க. தொழில் புரிபவர்கள் கிளை தொழில் தொடங்கும் வாய்ப்பை பெற இருக்கீங்க. புதிய ஒப்பந்தங்கள் அடுக்கடுக்காக வந்து சேர இருக்கு. வியாபாரத்தில் வாடிக்கையாளர்களுடைய எண்ணிக்கை அதிகரிக்குங்க. வருமானம் உச்சத்தை எட்டும். இந்த நேரத்தில் அதை செய்வோமா இதை செய்வோமா என்று யோசனை செய்வீங்க. பொது வாழ்வில் இருப்பவர்களுக்கு அதிகார பலம் மிக்க பதவி உங்களுக்கு கிடைக்க இருக்கு என்பது கிரகங்களுடைய சஞ்சார நிலைகள் தெளிவாகவும் உறுதியாகவும் எடுத்து காட்டுதுங்க. விருச்சிக ராசினியர்களை பொறுத்த வரைக்கும் உங்களுடைய ராசிக்கு நான்காம் இடம் சஞ்சரிக்கும் சனி பகவான் ஐந்தாம் இடத்திற்கு செல்கிறார். எனவே அர்த்தாஷ்டம சனி விலகி அர்த்திஷ்ட வாய்ப்புகளை அள்ளி வழங்க போகிறது.
உங்கள் காட்டில் பணமழைதான். தொட்ட காரியங்கள் எல்லாம் வெற்றி கிடைக்குங்க. தடைகள் எல்லாம் தானாக விலக இருக்கு. புதிய ஒப்பந்தம் அதிகரிக்குங்க. பொருளாதாரத்தை மேம்படுத்துங்க. அதே போல் வீடு வாங்கும் யோகம் உண்டு என்பதால் அதற்கான முயற்சிகளை இப்போது நீங்கள் தாராளமாக முயற்சிக்கலாம். சிறு முயற்சியிலேயே நல்ல ஒரு முன்னேற்றம் ஏற்பட இருக்குதுங்க. இத்தருணங்களை பொறுத்த வரைக்கும் பிள்ளைகளின் எதிர்கால நலன் கருதி எடுத்த முயற்சியில் வெற்றி கிடைக்க இருக்கு. சனியினுடைய பார் குடும்பஸ்தானத்தில் பதிவதால குடும்ப முன்னேற்றம் திருப்தி தருங்க. அதே போல் திருமண முயற்சி கை கூட இருக்கு. தெய்வ பற்று மிக்கவர்களின் ஆலோசனையால் சில நல்ல காரியங்கள் இல்லத்தில் நடைபெறுங்க. முக்கிய புள்ளிகளின் சந்திப்பால் முன்னேற்றம் கூடும். வெளிநாட்டில் வணிகம் திருப்தி தருங்க. இதுவரை கடந்த காலத்தில் தாமதப்பட்டு வந்த காரியங்கள் இனி தானாக நடைபெறுங்க. உற்றார் உறவினர்களின் நட்பால் புதிய திருப்பங்கள் ஏற்பட இருக்கு. தன்னம்பிக்கை அதிகரிக்கக்கூடிய ஒரு நேரம் என்பதையும் கிரக நிலைகள் மீண்டும் மீண்டும் அறிவுறுத்தது. குறிப்பு விருச்சிகராசினியர்களை பொறுத்த வரைக்கும் இக்காலகட்டங்கள்ல உங்களுடைய ராசிக்கு முக்கிய கிரகமான சூரியன், புதன், சுக்கிரன், செவ்வாய், ராகு, சனி ஆகிய ஆறு கிரகங்கள் அனைத்து ஒன்றாக இணையும் போது நீங்கள் எதிர்பார்த்த காரியங்கள் இனிதே நடைபெறுங்க. அரசு வழி ஆதரவோடு நல்ல நிகழ்ச்சிகளும் நடைபெறும். கொடுக்கல் வாங்கலை ஒழுங்கு செய்து கொள்வீர்கள். உத்தியோகத்தில் எதிர்பார்த்து காத்திருந்த பணி உயர்வும் ஊதிய உயர்வும் உங்களுக்கு கிடைப்பதற்கான வாய்ப்புகள் அதிகம் இருக்கு. உறவினர் பகை அகலுங்க. விலகி சென்றவர்கள் எல்லாம் விரும்பி வந்து இணைவதற்கான ஒரு நேரமாகவும் இக்காலகட்டம் அமைஞ்சிருக்குது என்பதை கிரகங்களுடைய சஞ்சார நிலைகள் தெளிவாக உறுதியாகவும் எடுத்துக்காட்டுதுங்க. அதே போல் விருச்சிக ராசினியர்கள் பொது வாழ்வில் இருப்பவர்களுக்கு மக்கள் செல்வாக்கு அதிகரிக்கும். வியாபாரம் மற்றும் தொழில் செய்பவர்களுக்கு கணிசமான தொகை கைகள்ல புரளுங்க. உத்தியோகத்தில் உள்ளவர்களுக்கு மேலதிகாரிகளுடைய ஆதரவு திருப்தி தருங்க. கலைஞர்களுக்கு நல்ல ஒப்பந்தங்கள் வந்து சேர்வதற்கான வாய்ப்புகள் இருக்கு. மாணவ மாணவிகளுக்கு மதிப்பெண்கள் மதிப்பெண்கள் கூடுங்க. பெண்களுக்கு குடும்ப ஒற்றுமை பலப்படும். சொத்துக்கள் வாங்கி மகிழும் யோகம் உண்டு என்பதால் அதற்கான முயற்சிகளை இப்போது நீங்கள் தாராளமாக முயற்சிக்கலாங்க. நல்ல ஒரு முன்னேற்றம் நிச்சயம் உங்களுடைய வாழ்வில் ஏற்பட இருக்கு. அது மட்டும் இல்லாம ராசிநாதன் மூன்றில் இருப்பதும் உச்சம் பெற்று இருப்பதும் அவரோடு சூரியன் இணைந்திருப்பதும் நற்பலன்களை தருங்க. சுக்கிரனும் மூன்றாம் இடத்தில் இருப்பதால் மனைவி உங்களுடைய எண்ணங்களுக்கு பக்கபலமாக இருப்பாங்க அல்லது கணவன் உங்களுக்கு துணையாக இருப்பார். பொது வாழ்வில் செல்வாக்கு உங்களுக்கு அதிகரிக்குங்க. உங்களுடைய பேச்சை மற்றவர்கள் நிச்சயம் கேட்பார்கள். இத்தருணங்கள்ல விருச்சிகராசினியர்கள் தொழிலில் அற்புதமாக நடைபெறுங்க. உங்களுக்கு இவ்வளவு நாட்களாக தொழில் மற்றும் வியாபாரத்தில் இருந்து வந்த தடைகள் விலகி நல்ல ஒரு முன்னேற்றம் நிச்சயம் உங்களுடைய வாழ்வில் ஏற்பட இருக்கு. நேர் ஏழாம் பார்வையாக குரு ராசிக்கு இரண்டாம் இடத்தை பார்ப்பதால் குடும்ப உறவுகள் ஒத்துழைக்குங்க. அதே போல் பண நெருக்கடிகள் குறைய இருக்கு. துணிச்சலும் தன்னம்பிக்கையும் அதிகரிப்பதற்கான சாத்தியக்கூறு நிறைந்த ஒரு தருணமா தான் இக்காலகட்டம் அமைஞ்சிருக்குது என்பதை கிரகங்களுடைய சஞ்சார நிலைகள் தெளிவாகவும் உறுதியாகவும் எடுத்துக்காட்டுதுங்க. உங்களுடைய ராசி சுகஸ்தானம் பாதிப்படைந்திருப்பதால் சிறிய உடல் நல பிரச்சனைகள் ஏற்படலாம். காது வலி, பல்வலி முதலிய தொல்லைகள் ஏற்படலாங்க. சிறு விஷயங்களுக்கு கூட சற்று அதிகமாக மெனக்கெட வேண்டி இருக்கும். உறவினர்களிடம் தேவையற்ற பகை வேண்டாங்க. ஒருவருக்கொருவர் விட்டு கொடுத்து அனுசரித்து நடந்து கொள்வது தேவையில்லாத வீண் பிரச்சனை ஏற்படாமல் இருக்க உங்களுக்கு உதவிகரமாக இருக்கும் என்பதை கிரகங்களுடைய சஞ்சார நிலைகள் தெளிவாகவும் உறுதியாகவும் எடுத்துக்காட்டு. உங்களுடைய ராசிக்கு அர்த்தாஷ்டக ராசியில் சனி ராகு கூட்டுச் சேர்க்கையாக சஞ்சரிக்கும் இத்தருணத்தில் எட்டாம் இடமாகிய மிதுனத்தில் குரு பகவான் சஞ்சரிப்பதால் பல குடும்ப பிரச்சனைகள் கவலை அளித்து வந்த நிலை இனி நல்ல ஒரு முன்னேற்றத்தை நீங்கள் தாராளமாக எதிர்பார்க்கலாங்க. வருமானத்திற்கு மீறிய செலவுகள்ல பண விரயம் ஏற்பட்டாலும் இந்த விரய செலவு சுப செலவுகளாக மாற்றிக்கொள்வது உங்களுடைய கைகள்ல தாங்க இருக்கு. அதே போல் உத்தியோகத்தில் இருப்பவர்களுக்கு காரணமே இல்லாமல் மறுக்கப்பட்டு வந்த பதவி உயர்வு, ஊதிய உயர்வு, உத்தியோகத்தில் கிடைக்க வேண்டிய சலுகைகள் ஆகியவற்றை தற்போது நீங்கள் தாராளமாக எதிர்பார்க்கலாம். அது மட்டும் இல்லாம இத்தருணங்கள்ல சக ஊழியர்களுடைய ஒத்துழைப்பு குறைந்தாலும் நீங்கள் உண்டு உங்களுடைய வேலை உண்டு என்றிருக்கும் பட்சத்தில் தேவையில்லாத வீண் பிரச்சனை ஏற்படாமல் இருக்க உதவிகரமாக இருக்குங்க. இத்தருணங்கள்ல பெண்மணிகளின் நன்மைகளை பாதுகாப்பதில் சுக்கிரனுக்கு பெரும் பங்குண்டு. அத்தகைய சுக்கிரன் உங்கள் ராசிக்கு அனுகூல நிலைகள்ல வலம் வருவதால் குடும்ப நிர்வாகம் பிரச்சனையின்றி நடக்குங்க. அதே போல் திருமண வயதுள்ள பெண்களுக்கு சிறு தடங்கள் ஏற்பட்டு அதன் பிறகு திருப்திகரமான வரன் அமையும். வேலைக்கு முயற்சி செய்து வரும் பெண்மணிகளுக்கு நல்ல ஒரு வேலை நிச்சயம் கிடைக்கும் என்பது கிரகநிலைகள் மீண்டும் மீண்டும் உறுதியளிக்குது. இத்தருணங்கள்ல கிரகநிலைகளின் ரீதியாக கூறப்படும் பரிகாரம் என்ன என்று பார்க்கும்போது வியாழக்கிழமைகள்ல ஏழை ஒருவருக்கு உணவளித்தால் போதுங்க. எண்ணற்ற நன்மைகள் உங்களுடைய வாழ்வில் நிச்சயம் ஏற்படும்.